அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் தமிழ் சினிமாவில் ரிலீஸான முக்கியமான படம் லால் சலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்கிற படம் இது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த படத்தை இயக்கியிருந்தாங்க. லைக்கா நிறுவனம் தயாரிச்சிருந்தது இந்த படம். இந்த படத்துடைய விமர்சனம், இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கிற வரவேற்பு, அதனுடைய பாக்ஸ் ஆஃபீஸ், இதை பற்றியெல்லாம் வந்து நான் ஏற்கனவே நம்முடைய இன்னொரு சேனலான என் வழி சினிமாவில் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். இதில் வந்து நம்ம பேச போகிறது இந்த லால் சலாம் அப்படிங்கிற படத்தை. இந்த லால் சலாம் அப்படிங்கிற படம் இந்த சமூகத்தில் இருக்கிற மனநோயாளிகள் பலரை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அதை எப்படி அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது இந்த லால் சலாம் படத்தை எதிர்த்தவங்க, லால் சலாம் படத்தை குறை சொன்னவங்க அவ்வளோ பேர் மனநோயாளிகளா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. அதுக்கு முன்னே ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகலாம். இந்த வருடத்தோட ஆரம்பத்தில் ஒரு படம் வந்தது. இந்த வருடம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஆரம்பத்தில் ஒரு படம் வந்துச்சு. படத்துக்கு பேர் அயோத்தி. சசிகுமார் நடிச்சிருந்தார். மந்திரமூர்த்திங்கிற ஒரு இயக்கிய படம் அது. அந்த படம் இரண்டு அதாவது மத நல்லிணக்கத்தை சொன்ன படம் தான் அது கூட. அதாவது ஒரு தீவிரமான ஒரு சங்கி ஒரு சங்கி அவருடைய குடும்பத்துக்கு ஒரு இஸ்லாமிய இளைஞர் தான் ஒரு இஸ்லாமியன்னு காட்டிக்காமையே வந்து எப்படியெல்லாம் உதவி பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட மையக்கரு. அந்த படத்தை வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து எல்லாரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இன்ஃபேக்ட் வந்து அந்த மாதிரியான ஒரு வரவேற் வரவேற்புக்கு தகுதியான ஒரு படம் தான் அதுவும். இப்போது அப்படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு கழித்து இந்த சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் அப்படிங்கிற ஒரு மையப்புள்ளியை அடிப்படையாக வச்சு இன்னொரு படம் வருது. அதுதான் லால் சலாம். இந்த படத்தில் ரஜினிகாந்த் வந்து சிறப்பு தோற்றம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நீட்டிக்கப்பட்ட சிறப்பு தோற்றத்தில் வராரு. அவரது மகள் ஐஸ்வர்யா வந்து அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படமும் இந்த அயோத்தியை விட இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக கொண்டாடப்பட வேண்டிய படம். ஏன்னா அதில் இலைமறைக்காய சொன்ன பல விஷயத்தை இதில் நேரடியாகவே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்ம மக்கள் தான் இப்போ அந்த அளவுக்கு வந்து மத வெறி பிடிச்சி போய் அலையிறாங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து இப்படி இலைமறைக்காயாக சொன்னாலாம் பிடிக்காதுடா, அதெல்லாம் ஒத்து வராது, நேரடியாகவே நெத்தியில் அடித்த மாதிரி சொன்னால் தான் உரைக்கும் அப்படிங்கிறதுக்காக இது நேரடியாகவே ஒவ்வொரு அந்த மதவெறி பிடித்த மனிதர்களுக்கும் நெத்தியில் அடித்தாற் போல், நெற்றி பொட்டில் அடித்தாற் போல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்தான் அந்த லால் சலாம் படத்தில் இருக்குது. அதுவும் இந்த திரையுலகின் முடிசூடா மன்னன் உச்ச நட்சத்திரமான ரஜினிகாந்த் அவர்களை வைத்து அந்த கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையில் அறிவாளி, புத்திஜி புத்திஜீவி அல்லது சராசரி ரசிகன், இப்படி எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்பட வேண்டிய படம் தான் இந்த லால் சலாம். இந்த மாதிரியான படத்துக்கு தொடர்ந்து நல்ல வரவேற்பு கிடைச்சா தொடர்ந்து இந்த மாதிரியான படங்கள் வரும். இந்த மாதிரினா இதே மாதிரி இல்லை, இன்னும் கூட வெவ்வேறு வடிவங்களில் வந்து இந்த மத நல்லிணக்கம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிற மாதிரியான படைப்புகளை இந்த சமூக இந்த இளம் படைப்பாளிகள் தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில வக்கரம் பிடிச்சவங்க கிட்டத்தட்ட மன மனநோயாளிகள்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த படத்தில் பூதாகாரமாக தெரியுறது ரஜினிகாந்தும் ஐஸ்வர்யா மட்டும்தான். இந்த ரெண்டு பேரும் இல்லாமல் வேறு யார் இந்த படத்தை பண்ணியிருந்தாலும் இவங்க வந்து தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மைண்ட் செட்டு ரஜினினாலே வந்து அவங்களுக்கு அப்படித்தான். அதையும் சிலர் விமர்சகன்ற பேரில் ஒரு சிலர் வந்து எந்த அளவுக்கு பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க. இந்த ஒரு ஒரு நல்ல படத்தை எப்படியாவது கொண்டுட முடியாதா அப்படின்னு எவ்வளோ தூரத்துக்கு அவங்க வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது இந்த லால் சலாம் வெளியாகி ஓரிரு நாட்கள்லேயே வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அவங்க இந்த சினிமா உலகுக்கே வேண்டாதவர்கள். ஆக்சுவலாக இந்த சினிமா உலகிலிருந்தே துடைத்து அழிக்கப்பட வேண்டியவர்கள் இந்த மாதிரியான நபர்கள். இவங்களால தான் மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. அதாவது ரஜினியை ஏற்றுட்டாங்க அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசுறியா அப்படின்னு கேட்காதீங்க. இவர்கள் ரஜினியை மட்டுமல்ல, இவர்களுக்கு ஒத்து வராத, இவர்கள் சொல்வதை கேட்காத, இவர்கள் கேட்பதை கொடுக்காத அத்தனை பேரையும் இந்த திரையுலகில் அப்படித்தான் வந்து இவங்க காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இந்த தமிழ் சினிமாவில் பாரம்பரியமிக்க ஒரு தயாரிப்பாளர், அதுவும் இப்போல்லாம் கார்ப்பரேட் நிறுவனம் வந்துருச்சு, தனி நபர் தயாரிப்பாளராக தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு சிலரில் அவரும் ஒருத்தர். ஒரு மிகப்பெரிய படம் எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு அந்த படத்துக்கு விளம்பரமே தேவையில்லை. ஆக்சுவலாக விளம்பரமே இல்லாமல் அது உலகம் முழுக்க நன்கு தெரிந்து நன்கு அறிந்த ஒரு படமாயிடுச்சு. மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் ஆகிடுச்சு. அந்த படம் ரிலீஸுக்கு ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னர் ஒரு சில இந்த விமர்சகர்கள்ன்ற போர்வையில் இருக்கிற சில வியாதிங்க வந்து அவரை அணுகி பேரம் பேசுகிறாங்க. அவர் வந்து பெருந்தன்மையான மனிதர். ஆக்சுவலாக இப்படியெல்லாம் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. கேட்காமே வந்து அவர் விளம்பரங்கள் கொடுத்துருவார். அல்லது நீ வந்து என் படத்தை பற்றி ப்ரொமோஷனே பண்ணலனாலையும் பரவாயில்லப்பா, பரவாயில்ல இருந்தால் வச்சுக்க, என் படம் ரிலீஸ் ஆகுதில்ல, இந்த மகிழ்ச்சியில் நான் தரேன் வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளரை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டார்கெட் பண்ணி, அவர் இந்த பேரத்துக்கெல்லாம் படிக்கிற ஆள் இல்லை, இந்த பேரத்துக்கு மசிகிற ஆள் கிடையாது. அந்த அவர் வந்து அப்படி நீ என்னை வந்து டார்கெட் பண்ணால் எனக்கு வந்து உன்னோட சேனலில் விளம்பரமே தேவையில்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் துரத்தி விடுறாரு. அன்றிலிருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாத காலம் வரை அந்த படத்தை டார்கெட் பண்ணி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து அதை டீக்ரேட் பண்ண பார்த்தாங்க. பட் அது எடுபடலை, அது வேறு விஷயம். ஆனால் டீக்ரேட் பண்ணாங்க.
அதை அதற்காகத்தான் இதை சொல்கிறேன். இவங்க இது ஒரு ரஜினி படத்துக்குன்னு இல்லை, எல்லா படமுமே எவ்வளோ நல்ல படமாக இருந்தாலும் இவர்கள் சொல்வதை கேட்கலை அப்படின்னா அல்லது இவர்களுக்கு ஒத்து வரலைன்னா அவங்கள வந்து அழிக்கிறது தான் வந்து அவங்களுடைய முதல் கட்ட வேலையாக இருக்குது. அதனால் இந்த மாதிரியான நபர்கள் திரையரங்கு, அதாவது திரையரங்கம் மட்டும் இல்லை, சினிமா தொடர்பான எந்த காம்பவுண்டுக்குள்ளும் அனுமதிக்க கூடாது. இவங்களெல்லாம் இவங்களை வந்து விரட்டி விடணும். அப்போ தான் வந்து இந்த திரையுலகம் கொஞ்சமாவது வந்து பாசிட்டிவான அந்த வைப்ரேஷனில் நல்லா வளரும். இல்லைன்னாக்கா வந்து இந்த மாதிரியான நபர்கள் பெருக பெருக இந்த திரையுலகுக்கு தான் ஆபத்து. இவங்க இந்த படம் என்ன கருத்தை சொல்லுது, இந்த படம் எந்த அளவுக்கு வந்து வன்மம் இல்லாமல் வன்முறை இல்லாமல் நல்ல விஷயத்தை வந்து ஒரு எதிர் எதிர் நேர்மறையான அந்த கருத்துக்கள் வந்து பரப்புது அப்படிங்கிற பார்வை கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ரஜினிகாந்த், இந்த படத்தை இயக்கி இருக்கிற ஐஸ்வர்யா, இந்த இருவரையும் மட்டுமே குறி வச்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தாக்குறாங்க. அவங்களுடைய பார்வை என்னென்னா, ரஜினிகாந்த் ஒரு சங்கி, ரஜினிகாந்த் ஒரு இந்து மத பார்வை, ஒரு இந்து மத ஆதர ஆதரவாளர். அவங்க மகளும் வந்து அந்த மாதிரி தான். எப்படி அவங்க வந்து இப்படி ஒரு படத்தை தர முடியும் அப்படிங்கிறது தான் அவங்க கேள்வி. அட மடப்பயலுங்களை, அவங்க அவருடைய மதம் இந்து மதம், அவர் பிறந்தது இந்து மதம், அவ்வளோதான். அவர் ஊரெல்லாம் போயிட்டு வந்து நான் நான் வந்து எந்த அளவுக்கு இந்து மதத்துக்கு ஆதரவானவன் அல்லது இந்து மதத்துக்கு ஆதரவான கருத்துக்களை ஊரெல்லாம் வந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டு வரல. அவர் தன் தனக்கு என்ன தெரியுதோ, ஏன்னா ஒருத்தர் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தில் உள்ள நிறை குறைகளை தான் அவங்க பேச முடியும். மாற்று மதத்தை பேசுனா சண்டை வந்துடும். அதனால் தன்னுடைய மதத்தில் இருக்கிற நிறைகளையும் குறைகளையும் அவர் பேசுகிறார். மாற்று மதத்தவர்களை அரவணைச்சு போகிறார். எந்த இடத்துலையும் மாற்று மதத்தவர்களை சிறுமைப்படுத்தவே இல்லை. அவங்கள எந்த இடத்துலையும் குறை சொல்ல, பிரிக்கி பிரித்து வந்து சண்டை மூட்டி விடுற வேலையில் அவர் இறங்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நியாயமாக பார்த்தா அவர் தான் நடுநிலையாளர். தான் இருக்கும் மதத்தில் உள்ள நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து மாற்று மதத்தவர்கள் அத்தனை பேருடைய நல்ல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க தான் உண்மையான இந்த சமூகத்து இந்த சமூகத்துக்கு தேவையானவங்க. அப்படி பார்த்தா ரஜினிகாந்த் அந்த மாதிரியான ஒரு மனிதர். அவர் அவரை மூல அவர் மூலமாக இந்த கருத்தை சொன்னால் இன்னும் வந்து பல கோடி பேருக்கு வந்து அது பெரிய அளவில் போய் ரீச் ஆகும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து அவர் மூலம் சொல்ல வைக்கிறாங்க. இவங்களுடைய பார்வை முழுக்க வந்து மோடியே நிறைஞ்சிருக்கார். காவி மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. ரஜினிகாந்த் வந்து இதுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிற பார்வை வந்து இவங்களுக்கு வரவே இல்லை. அப்படிங்கிறதுனால தான் இவங்களுக்கு இந்த லால் சலாம்ன்ற படம் ஒரு பெரிய உறுத்தலாகவே இருக்குது. ஆனால் இவர்கள் இந்த மாதிரி ரொம்ப குறைவான ஒரு சிலர் தான் இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஆட்கள்.
இவங்களையும் தாண்டி என்னன்னா இவங்களுடைய விமர்சனத்தை அந்த மீடியா ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறதுனால தான் இது இந்த அளவுக்கு பரவுது. இல்லைன்னா இவங்கெல்லாம் இவங்களுடைய குரல் எடுபடாமே கூட போகும். ஆனால் மீடியா வந்து அதை பொருட்படுத்துறதுனால தான் நம்ம இதையெல்லாம் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஆனாலும் கூட இந்த மாதிரியான எதிர்மறை கருத்துக்களால் வந்து அந்த படத்துக்கு ஒன்றும் பெரிய டேமேஜ் எல்லாம் ஒன்றும் ஆயிரல. சொல்லப்போனால் அது ஒரு கூடுதல் விளம்பரமாக அந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. அதனுடைய விளைவு இந்த படம் வெளியாகி இந்த ஒரு வார காலத்துக்குள்ளே ஒரு கணிசமான தொகையை வந்து அது வசூலாக குவிச்சிருக்கு. மக்கள் மத்தியில் நல்லபடியாக ரீச் ஆகிருக்கு. குறிப்பாக இந்த இந்து மதத்தை நேசிக்கிற, இந்து மதத்திலிருந்து நடுநிலையாக செயல்படுகிற அந்த அவர்களும் சரி, அல்லது மாற்று மதம் அதாவது முஸ்லீம் மதத்தை சேர்ந்த மற்ற பெரியவர்களும் சரி, இந்த படத்தை பாராட்டுகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். இந்த படத்தில் நடித்த ரஜினிக்கு வாழ்த்து மழை பொழிகிறார்கள். அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய சாதனை.